அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானுக்கு உகந்த மலர்களால் அலங்கரித்துவிட்டு விநாயகப் பெருமானை இந்த 108 மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை செய்து வழிபட வழிபடுவோரின் மனதில் உள்ள அத்தனை சஞ்சலங்களையும் இடர்பாடுகளையும் நீக்கி கொடுத்து சகல நலன்களையும் விநாயகப் பெருமான் அருளுவார். இதோ அந்த விநாயகப் பெருமானை அர்ச்சிக்கக்கூடிய 108 மந்திரங்கள். ஓம் விநாயகாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் கௌரிபுத்ராய நமஹ. ஓம் கணேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்கந்தாக்ரஜாய நமஹ. ஓம் அவ்யயாய நமஹ. ஓம் பூதாய நமஹ. ஓம் தக்ஷாய நமஹ. ஓம் அத்யக்ஷாய நமஹ. ஓம் த்விஜப்ரியாய நமஹ. ஓம் அக்னிகர்ப்பச்சிதே நமஹ. ஓம் இந்திரஸ்ரீபிரதாய நமஹ. ஓம் வாணிப்பிரதாய நமஹ. ஓம் அவ்யயாய நமஹ. ஓம் சர்வசித்திப்பிரதாய நமஹ. ஓம் சர்வதனயாய நமஹ. ஓம் சர்வரீப்ரியாய நமஹ. ஓம் சர்வாத்மகாய நமஹ. ஓம் சிருஷ்டிகர்த்ரே நமஹ. ஓம் தேவாய நமஹ. ஓம் அநேகார்ச்சிதாய நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் சுத்தாய நமஹ. ஓம் புத்திப்பிரதாய நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் பிரம்மச்சாரிணே நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் த்வயி மாத்ரேயாய நமஹ. ஓம் முனிஸ்துதாய நமஹ. ஓம் பக்தவிக்னவிநாசனாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் சதுர்பாகவே நமஹ. ஓம் சதுராய நமஹ. ஓம் சக்தி சம்யுதாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஹரயே நமஹ. ஓம் பிரம்ம விதுத்தமாய நமஹ. ஓம் காலாய நமஹ. ஓம் கிரகபதயே நமஹ. ஓம் காமினே நமஹ. ஓம் சோம சூர்யாக்னிலோச்சனாய நமஹ. ஓம் பாசாங்குஷதராய நமஹ. ஓம் சண்டாய நமஹ. ஓம் குணாதீதாய நமஹ. ஓம் நிரஞ்சனாய நமஹ. ஓம் அகல்மக்ஷாய நமஹ. ஓம் ஸ்வயம் சித்தாய நமஹ. ஓம் சித்தார்ச்சித பதாம்புஜாய நமஹ. ஓம் பீஜபூர பலாசக்தாய நமஹ. ஓம் வரதாய நமஹ. ஓம் சாஸ்வதாய நமஹ. ஓம் கிருதினே நமஹ. ஓம் திஜப்ரியாய நமஹ. ஓம் வீதபயாய நமஹ. ஓம் கதினே நமஹ. ஓம் சக்ரினே நமஹ. ஓம் இக்ஷு சாபத்ருதே நமஹ. ஓம் ஸ்ரீதாய நமஹ. ஓம் அஜாய நமஹ. ஓம் உத்பலகராய நமஹ. ஓம் ஸ்ரீபதயே நமஹ. ஓம் ஸ்துதிஹர்ஷிதாய நமஹ. ஓம் குலாத்ரிபேத்ரே நமஹ. ஓம் ஜடிலாய நமஹ. ஓம் கலிகல்மஷநாசனாய நமஹ. ஓம் சந்திரசூடாமணியே நமஹ. ஓம் காந்தாய நமஹ. ஓம் பாபஹாரிணே நமஹ. ஓம் சமாஹிதாய நமஹ. ஓம் ஆஸ்ரிதாய நமஹ. ஓம் ஸ்ரீகராய நமஹ. ஓம் சௌமியாய நமஹ. ஓம் பக்தவாஞ்சிததாயகாய நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் கைவல்யசுகதாய நமஹ. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ. ஓம் ஞானினே நமஹ. ஓம் தயாயுதாய நமஹ. ஓம் தாந்தாய நமஹ.
ஓம் பிரம்மத்வேஷ விவர்ச்சிதாய நமः. ஓம் பிரம்மத்த தைத்யபயதாய நமः. ஓம் ஸ்ரீகண்டாய நமः. ஓம் விபுதேஸ்வராய நமः. ஓம் ரமார்ச்சிதாய நமः. ஓம் விதயே நமः. ஓம் நாகராஜ யஜ்ஞோபவீதவதே நமः. ஓம் ஸ்தூலகண்டாய நமः. ஓம் ஸ்வயம் கர்த்ரே நமः. ஓம் சாமகோஷப்பிரியாய நமः. ஓம் பரஸ்மை நமः. ஓம் ஸ்தூலதுண்டாய நமः. ஓம் அக்ரண்யே நமः. ஓம் தீராய நமः. ஓம் வாகீசாய நமः. ஓம் சித்திதாயகாய நமः. ஓம் தூர்வா பில்வப்பிரியாய நமः. ஓம் அவ்யக்தமூர்த்தயே நமः. ஓம் அத்புதமூர்த்திமதே நமः. ஓம் சைலேந்திர தனுஜோத் சங்க கேல நோத்சுகமானசாய நமः. ஓம் ஸ்வலாவண்ய சுதாசார ஜித மன்மத விக்கிரகாய நமः. ஓம் சமஸ்த ஜெகதாதாராய நமः. ஓம் மாயினே நமः. ஓம் மூஷிகவாகனாய நமः. ஓம் சிருஷ்டாய நமः. ஓம் துஷ்டாய நமः. ஓம் பிரசன்னாத்மனே நமः. ஓம் சர்வசித்தி பிரதாயகாய நமः. ஸ்ரீ சித்தி விநாயகாய நமः. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. அவர்களே, இந்த 108 அஷ்டோத்திரம் சொல்லி விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சித்துவிட்டு நாம் செய்து வைத்துள்ள நைவேத்தியங்களை சமர்ப்பித்துவிட்டு தூபதீப ஆராதனைகள் செய்து விநாயகப் பெருமானை முழு மனதோடு வழிபடும் போது வாழ்வில் உள்ள சகல சங்கடங்களும் நீங்கி முழுமையான நற்பலன்களை விநாயகப் பெருமான் நமக்கு தந்தருள்வார். நம் அனைவரது இல்லங்களிலும் நற்பலன்கள் பெருகட்டும். அனைவருக்கும் விநாயகப் பெருமானின் அருளாசி கிடைத்திட விநாயகப் பெருமானை வேண்டி வணங்கி இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.